தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நம்முடைய கடலூர் சிப்காட் சிப்காட்டில் இந்த தனியார் கம்பெனியில் Gas Leakage ஆனதால் இந்த குடிகாடு கிராமத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது நபர்களுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு அவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் சிதம்பரத்திலும் கடலூரிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் நல்லா தற்போது நல்ல உடல்நிலை திருப்திகரமாக நல்ல முன்னேற்றம். ஆக இந்த நிறுவனம் அந்த நிறுவனத்தை தொடர்ச்சியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி அறிவுறுத்தப்பட்டு இது போன்ற விதிமீறல்கள் இருக்கிறதா, இது எந்த அடிப்படையில் இது இது போன்ற பாதிப்பு அடிப்படை ஏற்படுகிறது என்று ஆய்வு செய்வதற்கு சென்னையிலிருந்து இந்த சேஃப்டி இண்டஸ்ட்ரி சேஃப்டி அவர்களும் அதே போல் பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட் அவர்கள் வந்து சென்னையிலிருந்து நாளை வந்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதற்கு அதனுடைய நல மீது நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்ச்சியாக இது கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்பட்ட ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஆக இதை தீவிரமாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல சிப்காட் பகுதியில் இருக்கின்ற மற்ற தொழிற்சாலைகளும் இது போன்ற முன்னெச்சரிக்கை கொடுக்கிறது. அதே போல் அங்கே அந்த துறையை சார்ந்த அதிகாரிகள் நாளை ஆய்வு செய்து அதனுடைய ரிப்போர்ட் அடிப்படையில் நடவடிக்கை தீவிரமாக இருக்கும்.
இன்றைய தினம் நடைபெற்ற இந்த விபத்து குறித்து பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட் இதுவரை எதுவும் இந்த பகுதிக்கு ஆய்வுக்கே செல்லல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது இப்போ அந்த ஆய்வு தொடர் நடவடிக்கை கொடுப்பது அதுக்கு மேலே செஞ்சு இப்போ அவங்க அதை உரிய அதிகாரிகள் முறைக்கு அவங்க அவங்க மீது நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை பாயும்.
இதே தொழிற்சாலையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விபத்து ஏற்பட்டு நான்கு உயிரிழப்பு ஏற்பட்டது. இதே தொழிற்சாலையில் தான் இப்பவும் விபத்து ஏற்பட்டது.
அதுதான் இப்போ இப்போ அங்கே அந்த இண்டஸ்ட்ரி சேஃப்டி இண்டஸ்ட்ரி சேஃப்டி அவங்களையும் நாளை தினம் வாய் வர சொல்லி இது நேரடியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இந்த ஒரு தொழிற்சாலை இல்லை சார், பல தொழிற்சாலை இதே மாதிரி இருக்குது.
எல்லா தொழிற்சாலையும் நாளை தான் இப்போ மாவட்ட ஆட்சியர் ஒரு தனி குழு அமைத்து அதன் மூலமாகவும் அதை எல்லாத்தையும் ஆய்வு செய்வதற்கு தீவிரப்படுத்தப்படும். இவை விதி மீறல்கள் எந்த அந்த நிறுவனத்தின் மீதும் இருந்தால் அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இது போன்ற மக்களுக்கு உயிர், மக்கள் தான் மக்கள் தான் முக்கியம் என்ற அடிப்படையில் அரசு பணியாற்றுகிறது. அதே போன்ற இது போன்ற தொழிற்சாலைகள், இது போன்ற விதியை மீறுகின்ற தொழிற்சாலைகள் நடவடிக்கை.